Pandiyan ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயில் பற்றின மொத்த விஷயத்தையுமே நம்ம வீட்டில் சொல்லி ஆகணும். வீட்டில் உள்ள எல்லாருமே மயிலை கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் மொத்த உண்மையும் சொல்கிறதுக்காக வீட்டுக்கு மயிலை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போது மயில் பயங்கரமாக கெஞ்சுறாங்க. ப்ளீஸ் மாமா, நீங்கள் மட்டும் விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அத்தையும் மாமாவும் என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. ஏதோ எனக்கு கல்யாணம் நடக்கணுமேன்றதுக்காக என் அம்மாவும் என் அப்பாவும் இப்படி பொய்யை சொல்லி கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. மற்றபடி நாங்கள் திருட்டுத்தனமாலாம் இல்லை, அதே சமயம் பொய் சொல்கிறவங்களும் இல்லை மாமா, ப்ளீஸ் மாமா புரிஞ்சுக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வர வழியை ஃபுல்லாக கத்திக்கிட்டே வராங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு, இங்கே பாரு மயில், சும்மா லொட லொடன்னு பேசிக்காமல் சைலண்ட்டாக வா, ஏன்னா உன் வாய்ஸை கேட்டாவே எனக்கு எரிச்சலாக வருது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. ப்ளீஸ் மாமா, தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்க மாமா, ஐயோ உங்கள் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறவளா இருந்திருந்தா என்கிட்ட எல்லா உண்மையுமே நீ சொல்லியிருக்கணும்ல, அப்படி இருக்கிறப்போ நீ பொய்யே சொல்லி வச்சிருக்க, அப்போது என்னை ஏமாற்றிக்கிட்டு தானே இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்க, இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு மூணு வேளையும் சாப்பாடு போட்டாங்கன்னா போதும் அப்படியே பொழப்ப ஓட்டிடலான்னு சொல்லிட்டு தான் நீ பொய்யெல்லாம் மறைச்சி உண்மையை மறைச்சி பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க. சரி சரி வா, உனக்கு என்ன தண்டனையோ அது என் அம்மாவும் என் அப்பாவும் முடிவு பண்ணட்டும், அவங்கள எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு, மாமா இங்கே பாருங்க மாமா, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்படிதான், நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் செத்து போயிடுவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, செத்துருடி, நீ எல்லாம் எதுக்காக உயிரோடு இருக்க, உன்னெல்லாம் உயிரோடு இருக்க சொல்லி யார் அடிச்சாங்க, உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்டவ பொய்க்காரி இந்த உலகத்து மேலே வாழ்ந்தா என்ன செத்தா என்ன, நீ வாழ்றதெல்லாம் வேஸ்ட்டு, நீ பேசாம செத்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாமா என் மேலே உங்களுக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லையா, இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, நீங்கள் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடா என்ன செத்து போன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மயில் பயங்கரமாக அழுகவும், ஆமாடி உன்ன மாதிரி ஒரு ஜென்மம் இந்த உலகத்துக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம சரவணன் கோபமாக பேசிட்டு வரவும், ப்ளீஸ் மாமா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வரோம். இங்கே பாரு, திரும்பவும் ஏதாவது பேசுனேன் வண்டியிலேருந்து அப்படியே தள்ளி விட்டுருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மயில் அழுதுகிட்டே வராங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மாணிக்கம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பாக்கியத்துக்கு கால் பண்ணி, பாக்கியம் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம் பாக்கியம், இந்த விஷயத்த கேட்ட அப்படின்னா நீ அம்புட்டு சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு, என்னையா இம்புட்டு சந்தோஷமாக பேசுகிற, அப்படி என்னையா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, இரு பாக்கியம் சொல்கிறேன், மயில் இனிமே மாப்பிள்ளை கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறா, எனக்கு அதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் பாக்கியம், மாப்பிள்ளைக்கு மயில் மேலே உள்ள கோவமெல்லாம் போயிடுச்சு, மயிலை வெளியில் கூட்டிகிட்டு போயிருக்காரு மாப்பிள்ளை, மயிலுக்கு ஏதோ மிகப்பெரிய சர்ப்ரைஸ் பண்ண பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற, அப்படி என்ன சர்ப்ரைஸு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் என்னன்னு தெரியல பாக்கியம், என்கிட்ட ஆதார் கார்டு கேட்டாங்க, ஒரு வேளை வெளியூருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவளை சுற்றி காட்டவோ இல்லை அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் செய்ய போகிறாருன்னு நினைக்கிறேன், அதுக்கு தான் ஆதார் கார்டு கேட்டார், நானும் எடுத்து கொடுத்துட்டேன் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம பாக்கியம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. யோ என்னையா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு, காது கேட்கலையா பாக்கியம், மயிலோட ஆதார் கார்டு மாப்பிள்ளை கேட்டாங்க, அதனால கொடுத்தேன், மயிலுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறாராம், மயிலை ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கிட்டா நமக்கும் சந்தோஷம் தானே, நம்ம பெத்த புள்ள சந்தோஷமா இருக்கணும் இல்லை பாக்கியம், ஏன் உனக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. யோ அவ அங்கேயே தண்ணியில மிதந்து தண்ணியில தவிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அம்புட்டு பொய்ய சொல்லி நம்ம கல்யாணத்தை பண்ணி கொடுத்தோம், அந்த பொய்யெல்லாம் நீ ஞாபகத்திலே வச்சுக்கணும்யா, இப்போ மயிலோட வாழ்க்கையவே நீ ஒன்றும் இல்லாமல் பண்ண போற, பாவம் மயில், ஐயோ நீ எதுக்கு ஆதார் கார்டை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாக்கியம், மயில் சந்தோஷமா இருக்கிறதுல உனக்கு விருப்பம் இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. யோ அவளோட வாழ்க்கையை நினச்சி நான் இப்போ ரொம்ப கவலைப்படுறேன்யா, மயிலுக்கு வயசு மாப்பிள்ளைய விட ரெண்டு வயசு அதிகம்யா, அது உனக்கு தெரியாதாயா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ பாக்கியம், இதை நான் மறந்தே போயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு. யோ என்ன மறந்தியோ போயா, போச்சு மயிலோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, மாப்பிள்ளைக்கு அவளுக்கு மை வயசு அதிகம், மாப்பிள்ளையோட பெரியவ அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா அம்புடு தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ பாக்கியம், அப்படிலாம் நடக்கக்கூடாது, நான் ஏதோ தெரியாதனமாக கொடுத்துட்டேன், மாப்பிள்ளை மயிலுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு, சரி மயில் சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக நான் அந்த வயசு விஷயமெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த ஆதார் கார்டை கொடுத்துட்டேன் பாக்கியம். பாக்கியம் இப்போ என்ன பாக்கியம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. யோ என்ன பண்ணுறது நான் என்னையா சொல்ல முடியும், எல்லாமே அந்த கடவுள் கையில் தான் இருக்குது. பாவம் மயில், ஐயோ ஒரு வேளை மை மயிலோட வயசு விஷயம் தெரிஞ்சு மாப்பிள்ளை கோவப்படுவாரியா, ஏற்கனவே நம்ம மேலே அம்புட்டு கோவமாக இருக்காங்க, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனை வரும், மயிலை அந்த வீட்டை விட்டு துரத்தனாலையும் துரத்திடுவாங்களையா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாக்கியம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. யோ நீ ஒரு வேலையை கூட ஒழுங்காக செய்ய மாட்டியாயா, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நான் கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம்யா, என் தலையெழுத்து உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி நான் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு ரெண்டு பிள்ளைய பத்தோம், அதுங்களுக்கு ஒழுங்கான வாழ்க்கையை நம்மளால் அழ அமைச்சு கொடுக்க முடியல. மயிலுக்குமே நல்ல குடும்பம் தான், அவங்க மாமியார் மாமனார்னு சொல்லிட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே தங்கமானவங்க, ஆனால் நம்ம தான் பொய்யை சொல்லிட்டு இப்போது ஒவ்வொரு நிமிஷமும் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஐயோ இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா என்ன ஆகுமோ தெரியலையே, ஒருவேளை மயில் வாழா வெட்டியே நம்ம வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டா அப்புறம் சுடரோட வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறதுயா, ஐயோ ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் கெட கெடுக்க நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாக்கியம், நானா கெடுக்கணும்னு நினச்சேன், ஏதோ மயில் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி நான் நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு யாருக்கு தெரியும். பாக்கியம் நீ கவலைப்படாத பாக்கியம், மாப்பிள்ளை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தானே ஆதார் கார்டை வாங்கிட்டு போயிருக்காரு, அதில் உள்ள டேட்டா பர்த்து அது இதுன்னு பார்த்துக்கிட்டா இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, யோ என்னையா லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, ஒருவேளை பார்த்துட்டா என்னையா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு பாக்கியம், நீ கவலைப்படாத, பார்த்தா தானே பிரச்சனை, ஒருவேளை பார்க்காம கூட இருக்கலாம்ல, சரி விடு பாக்கியம், பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யோ என்னத்தையா பார்க்க போகிற, மயில் வாலா வெட்டியாக வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டா ஊரில் உள்ள எல்லாருமே நம்மளை காரி துப்புவாங்க, மயில் கல்யாணத்துக்கு நம்ம கடன் வாங்கணுமே ஞாபகம் இருக்கா, இப்போ வரைக்குமே அதுக்கு வட்டி கூட கட்ட முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இப்போது நீ கடைக்கு போகிறதுனால தான் வட்டியும் கட்ட முடியுது, நான் மூணு வேளை சாப்பாடும் சாப்பிட முடியுது, இப்போது மயில் விஷயம் தெரிஞ்சு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சுது அப்படின்னா மயிலையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, உன்னையும் கடையை விட்டு துரத்திடுவாங்க, நம்ம மூணு பேருக்கே சாப்பாடுக்கு திண்டாட்டமாக இருந்தது, இப்போது மயிலும் நம்ம கூட வந்துட்டா, உன்னை கடையை விட்டு வெ வெளியே துரத்திட்டாங்க அப்படின்னா நீ எங்கேயா போய் வேலை செஞ்சு சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுப்ப, இப்போது நாலு பேருமே பட்னியாக கிடந்து சாக வேண்டியது தான். இப்போ தான் கொஞ்ச நாளாக வயிறார சாப்பிட ஆரம்பித்தோம், ம சுடருக்குமே காலேஜுக்கு சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்து அனுப்பிக்கிட்டு இருந்தேன், இப்போது அதுலேயும் மண்ணை வாரி போட்டுட்டியா, நீ எல்லாம் இருக்கிறதே வேஸ்ட்டு, எதுக்கே இருக்க, போய் செத்து தொலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. எங்கள் மாணிக்கத்துக்கு ஒன்றுமே புரியல, படபடாங்குது. இப்போது நம்ம அதாவது மாணிக்கம் ரொம்ப நேரமாக பாக்கியத்து கூட பேசிக்கிட்டு இருக்கவும் நம்ம பாண்டியன் வந்து அப்போ தான் பேங்க்லேருந்து கடைக்கு வராங்க. இங்கே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததுமே இங்கே நம்ம ச பாண்டியன் இருந்துட்டு, என்ன சம்மந்தி சம்மந்தி அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம பாண்டியன் பேசுனதை பார்த்ததுமே இங்கே நம்ம மாணிக்கம் கையில் இருக்கிற ஃபோனை கீழே போட்டுடுறாங்க. ஃபோனுமே உடஞ்சிருது. என்ன சம்மந்தி? அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, கை நழுவி ஃபோனு கீழே விழுந்துருச்சு, பாருங்கள் சம்மந்தி உடஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லுவோம். இல்லை நான் பார்த்துக்கிறேன் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது, காலெல்லாம் வெட வெடன்னு உதுருது. ஐயோ என்ன பண்ணுறது, மயிலோட விஷயம் மட்டும் தெரிஞ்சிருது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சோத்துக்கு கூட சிங்கி தான் அடிக்கணும். ஐயோ என்ன பண்ணுறது, ஐயோ கடவுளே, மயிலோட வயசு மட்டும் மாப்பிள்ளைக்கு தெரியவே கூடாது. ஏற்கனவே படிப்பு விஷயம் தெரிஞ்சு மாப்பிள்ளை இப்போ வரைக்குமே மயில் கூட சரியாக பேசுறது கிடையாது. இப்போ தான் ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்குறோம் அது இதுன்னு சொல்லி கூ அவளை கூட்டிகிட்டு போயிருக்காரு. எந்த ஒரு தப்பான விஷயமும் நடந்துடக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மாணிக்கம் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோமதி வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ரொம்பவே வருத்தமாக உட்காண்ட்ருக்கிட்டு இருக்கா உட்காண்ட்ருக்காங்க. ஏன்னா பழனி கடை வைக்கிறதுல வந்து நம்ம கோமதிக்கு சந்தோஷம்தான். இப்போது கடை வைக்கிற மாதிரி இந்த வீட்டை விட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருக்காங்க. அதே ஞாபகம் தான். இப்போது சுகன்யா வராங்க. என்ன தாச்சி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு, வாமா சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தாச்சி உங்கள் முகத்தை பார்த்தா ஏதோ ஒரு ஆழ்ந்த யோசனைக்கு போயிருக்க மாதிரி இருக்குது. இப்போ என்னம்மா நான் என்ன யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நல்லா தான் இருக்கும், ஏன்னா எனக்குமே போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்றும் இல்லை சுகன்யா, பழனி கடை வைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அதாவது சூழ்நிலையால் அவன் என்னை விட்டு பிரிகிற மாதிரி ஏதாச்சும் சுச்சுவேஷன் வந்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது சுகன்யா. பழனி நல்லா தொழில் செஞ்சு அவன் முன்னேறணும், நல்ல ஒரு இடத்துக்கு போகணும், அவன் செட்டில் ஆகணும், அதெல்லாம் எனக்கு ஆசை தான். ஆனால் அவன் என்னை விட்டுட்டு மட்டும் போயிடக்கூடாது, அவன் எப்போவுமே கடைசி வரைக்கும் இந்த வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சுகன்யாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. பாத்தியா இந்த அத்தாச்சிக்கு என்னெல்லாம் நினைப்போடுதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு இவங்க தொம்பிக்கு கல்யாணம் பண்ணாமல் இருந்திருக்கணும், கல்யாணத்தை பண்ணி ஒரு பொண்டாட்டியை வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு இவங்க நினச்ச மாதிரி தான் இருக்கணுமா, இரு வைக்கிறேன் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா, என்ன அத்தாச்சி இப்படி பேசுகிறீங்க, அது எப்படி கடைசி வரைக்கும் உங்கள் தம்பி உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் தம்பிக்கு கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடாது. நாளைக்கே எங்களுக்கு குழந்த குட்டின்னு பிறக்கும், நாங்கள் ஒரு பெருசாக வீடு கூட தான் கட்டுவோம், அதுக்காக வீடை கட்டிட்டு சும்மா பூட்டி வைக்க முடியுமா? இந்த வீட்லேயேவா இருக்க முடியும்? இந்த வீட்டில் இருக்கிறதுமே எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவே இல்லை, சின்ன ரூம்பு, அது மட்டும் இல்லாமல் அது உங்களோட ரூமு, ரூமுக்கே இந்த வீட்டில் அம்புட்டு சண்டை வருது. என்னடி சுகன்யா பேசுகிற, என்னைக்கடி ரூமுக்கு சண்டை வந்தது? நாங்கள் எல்லாரும் வெளியே படுத்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு எங்கள் ரூமை கொடுத்தோம், அதில் ஏதாவது சண்டை பிரச்சனைன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அப்படி இல்லை அத்தாச்சி, சும்மா பேச்சு பேச்சுன்னு இருக்கிறப்போ அப்படிலாம் வந்துருச்சு. இங்கே பாருங்க அத்தாச்சி, ஒரு வேளை நாங்கள் நல்லா சம்பாதிச்சு நிறைய பணம் காசு சேர்த்து வச்சு பெருசாக மாளிகை மாதிரி ஒரு வீடு கட்ட தான் போகிறோம். அப்படி கட்டணும் அப்படின்னா நானும் என் புருஷன் என் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போக தான் போகிறோம். கடைசி வரைக்கும் உங்கள் தம்பியை உங்கள் முந்தானிலே முடிஞ்சு வச்சுக்கிறணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க அத்தாச்சி, இதெல்லாம் ரொம்ப தப்பு. என் புருஷன் என் கூட தான் இருக்கணும், நான் நினைக்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா அவங்க பாட்டுக்கு பேச்ச ஆரம்பிக்கவும் உடனே நம்ம கோமதி இருந்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க, இவ என்ன இப்படி பேசுகிறா, இவ சரியில்லை அப்படின்ற மாதிரி. சரி சுகன்யா, உன் புருஷனை உன் கூட கூட்டிகிட்டு போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோமதி வந்து கொல்லப்புறமாக போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க. இப்போது நம்ம சரவணன் மயிலை ரொம்பவே கோவமாக எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏய் இறங்குடி அப்படின்னு சொல்லிட்டு, மாமா ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் இறங்காம வண்டியில உட்காந்துருக்க போறியா, ஏய் இறங்கி தொலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக சொல்லவும் அப்படியே நம்ம மயிலுமே அழுதுகிட்டே இறங்கி வராங்க. உடனே சரவணன் இருந்துட்டு ஏய் வாடி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தர தரன்னு உள்ளே இழுத்துட்டு போகிறாங்க. இப்போது அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக கூப்பிட்றாங்க. நம்ம கோமதி கொல்லப்புறமாக உட்காந்துருக்காங்க. என்ன சரவணோட வாய்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே வந்து பார்க்கவும், என்னடா சரவணா இம்புட்டு சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்ன பசிக்குதா, மயிலுக்கும் பசிக்குதா, மயிலையும் கூட்டி கூட்டிகிட்டு வந்திருக்க, என்னம்மா உங்கள் உன் முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம மயில் இருந்துட்டு, மாமா ப்ளீஸ் மாமா சொல்லாதீங்க மாமா, என் என் வாழ்க்கையே போயிடும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மொன மொனத்துக்கிட்டே அழுகுறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு என்னடா சரி வா சாப்பிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம்மா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இப்போவே கதிர், ராஜி, அதுக்கப்புறம் அப்பா, செந்தில் அண்ணன், அதுக்கு செந்தில், அதுக்கப்புறம் எல்லாருமே எல்லாருமே இங்கே வந்தாகணுமா, எல்லாருக்கும் ஃபோனை போட்டு இப்போவே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, டேய் சரவணா என்னடா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் சொல்கிறத மட்டும் கேளுமா, உன்கிட்ட மட்டும் என்ன சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருக்கணும், ஒட்டு மொத்தமாக எல்லார்கிட்டையுமே நான் அந்த விஷயத்த சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா அப்படி விஷயம் அப்படின்னு சொல்லி, அம்மா நான் சொல்கிறேம்மா எல்லாருக்கும் ஃபோன் போட்டு உடனே வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஏன்டி எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க சரவணன் தான் இங்கே வர சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மயிலை கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போனால் அவன் நேராக வீட்டுக்கு வந்துட்டானா, என்ன விஷயமா எல்லாத்தையும் சாயந்தரமாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொல்லுவோம். ஏங்க அவன் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன இவ என்ன விஷயம்னு சொல்லாமே ஃபோனை வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம மாணிக்கம் இருந்துட்டு, என்ன சம்மந்தி யார் சம்மந்தி அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் சம்மந்தி நான் கொஞ்ச தூரம் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க. சரிங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம பாண்டியன் கிளம்பி வந்துடுறாங்க. இன்னொரு சைடு மீனா க செந்திலுக்கு அதுக்கப்புறம் கதிர்ராஜ்னு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே மாணிக்கம் வந்து த கடையில் தனியாக தான் இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ யாருமே கடையில் இல்லை, நமக்கு செலவுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு எடுத்து வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திருட்டு புத்தி தான் அவங்களுக்கு ஞாபகத்துலேயே இருக்குது. மயில் என்ன ஆனாங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட அவங்களுக்கு சுத்தமாக நினப்பே இல்லை. எம்புட்டு பணம் எடுக்கலாம், எந்த பொருளை திருடலாம், எந்த பொருளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க எங்கள் மாணிக்கம். இன்னொரு சைடு இங்கே நம்ம சரவணன் வந்து எல்லாருமே வந்ததுக்கப்புறமா உடனே பாண்டியன் இருந்துட்டு, டே என்னடா சரவணா நீயும் மயிலும் கோவிலுக்கு போனீங்க, இப்போ என்னடானா வீட்டுக்கு வந்துட்டு என்னையும் வர வச்சிருக்க, என்ன வேலை வெட்டி இல்லையா சொல்லு, சோழியை பார்க்கணும்ல, எதுவாக இருந்தாலும் நம்ம சாயந்தரமாக பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம் இல்லடா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா இதெல்லாம் பொறுமையாக பேச வேண்டிய விஷயம் இல்லை, சூடோடு சூட இப்போ பேசினாதான் அது கரெக்டாக இருக்கும். அப்பா இவ நம்மக்கிட்ட எம்புட்டு பெரிய விஷயமெல்லாம் மறைச்சிருக்கா தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு சொல்லவும் நம்ம கோமதியோ, என்னடா சரவணா உங்களுக்கு அடிக்கடிக்கு பிரச்சனையே வா, அவ எந்த விஷயத்தையும் மறைக்கல, தேவையில்லாமல் அவளை போட்டு கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்காதுடா, பொண்ணுடாவ, பொண்ணோட பாவம் சும்மா விடாது, சும்மா எதுக்கு எடுத்தாலும் அவளை அழ அழ வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காதுடா சரவணா, நீயும் ஏன்டா இப்படி மாறுற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லுவோம். அம்மா ஏம்மா என்னை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் எப் எப்படியும் மாறவும் கிடையாது, நான் இருக்கிற மாதிரியே தான் இருக்கிறேன், இவ தாம்மா இவ நம்மக்கிட்ட எம்புட்டு பெரிய பொய் சொல்லியிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் செந்தில் எல்லாருமே ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லுங்களான்ற மாதிரி இப்போது நம்ம சரவணன் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மயில் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம கோமதிக்கு ச நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, ஏன் இப்போ இவ அழுகுறா, இவன் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான், என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் இருந்துட்டு, அப்பா மயில் படிக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, ஏன் எம்ஏ முடிச்சது உனக்கு பத்தலையா என்ன, இன்னும் நாலஞ்சு டிகிரி சேர்த்து முடிச்சிருக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா நான் அதெல்லாம் சொல்லலைப்பா, இவ எம்ஏ முடிச்சிருக்கான்னு சொல்லி சொன்னா, ஆனால் அது பொய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா இதுக்கே இப்படி ஷா ஷாக் ஆகுறீங்களே, இன்னும் எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது சொல்கிறேன்ப்பா, லைனாக கேளுங்க. இவ படிக்கவே இல்லை, பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கா, நம்மக்கிட்ட ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா, நீங்கள் கூட இவளுக்காக டீச்சர் வேலைலாம் மெனக்கெட்டு வாங்கி கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் அந்த டீச்சர் வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு பெரிய ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரையுமே முட்டாளாக்கினா. ஆனால் அவள் பெரிய ஆஃபீஸ்க்கெல்லாம் வேலை போ வேலைக்கு போக கிடையாது, சாதாரண ஹோட்டலில் சாதாரண ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க இருந்தாப்பா, அதையும் நான் கண்டுபிடிச்சேன். சரி இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு மனசு கஷ்டமாகுமே அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை இத்தனை நாளாக மறைச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடித்தா, அவங்க குழந்தையும் இல்லை, இல்லாத குழந்தைய இருக்குதுன்னு இவளே போய் சொன்னா. டாக்டர்கிட்ட போனதும் அந்த விஷயம் எல்லாம் அந்த விஷயம் எல்லாமே வெளியே வந்துருச்சு. இன்னொரு விஷயமும் இருக்குப்பா, என்னை விட இவளுக்கு ரெண்டு வயசு அதிகமாக இருக்குது, என்னோட பெரியவாப்பா இவ, அதையும் மறைச்சி இவங்க கல்யாணத்தை பண்ணியிருக்காங்கப்பா. இப்படி எக்கச்சக்கமான விஷயத்த மறைச்சிருக்கா, பொய் சொல்லியிருக்கா, வாயை திறந்தாலே பொய்ப்பா, இதில் நான் தான் கெட்டவன்ற மாதிரி உங்கள் எல்லாருக்கிட்டையுமே நடித்து ஏமாத்திருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு. டேய் என்னடா நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல, ஏன்பா மயிலு இவன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான், நீயும் எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே இருக்கியப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் எப்படிப்பா பேசுவா, அதான் அவள் சொன்னது எல்லாமே பொய்யே பொய்யே, நான் அதாவது அந்த உண்மையை மறைச்சிக்கிட்டு இருந்தது எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி இப்போ நான் உங்ககிட்ட லைனாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, என் எந்த பொய்யை சொல்லி எப்படி தப்பிக்கலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கோமதி இருந்துட்டு, ஏ மயிலு என்னடி என்னடி நீ பாட்டுக்கு கீழே குனிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்க, இங்க சரவணன் இம்புட்டு விஷயத்த சொல்லியிருக்கான், இப் அப்போ நீ எல்லார்கிட்டையுமே பொய் சொன்னியாடி? அம்மா அவ மட்டும் இல்லைம்மா, குடும்பமாக சேர்ந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா சொல்கிற சர சரவணா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம்மா அவளவே கேளுங்கம்மா, இதெல்லாம் நான் இப்போ சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு. இல்லைம்மா வேணாம், அவகிட்ட கேட்டாலுமே அவள் வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு சொல்கிறாங்க. போச்சுமா என் வாழ்க்கையே போச்சு, இவ எனக்கு ஏற்ற பொண்ணே கிடையாதுமா, நான் இவ கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம், குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை நல்லா சிறப்பாக வாழலாம்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் டிவியில் படத்தில் நடக்காதது கூட நம் என் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்குமா, இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. ஆனாலும் வேற வழியே இல்லை, இவ இம்புட்டு போய் சொல்லியிருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம பாண்டியன் ரொம்பவே கோவமா, ஏன்பா மயிலு இம்புட்டு தூரம் சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ என்னடானா அழுதுகிட்டு நின்றுக்கிட்டு இருக்க, டீச்சர் வேலை பிடிக்கல, அப்புறம் ஏதோ சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமா நாடகம் போட்ட, அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட ரீசெண்டாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, இவன் மேலே தான் தப்புன்ற மாதிரி நீ அவனை எம்புட்டெல்லாம் குறை சொன்ன. இப்போது நீ இம்புட்டு பெரிய விஷயத்த மறைச்சிருக்க, குடும்பமாக சேர்ந்து மறைச்சிருக்கீங்க, எதுக்காகம்மா பொய் சொல்லி சொல்லணும்? நீ உண்மையே சொல்லியிருந்தா கூட நாங்கள் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம் என் பையனுக்கு. ஆனால் இம்புட்டு பொய்யை மறைச்சிருக்கீங்க, இம்புட்டு உண்மையை மறைச்சி பொய்யா சொல்லிக்கிட்டு இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாங்க. உடனே மயில் சடான்னு பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, மாமா இப்போ சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன் மாமா, ஆனால் இதுக்கப்புறம் நான் எந்த பொய்யுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ராஜி மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னக்கா இது, மீ இது மயில் அக்காவோட வாழ்க்கையில் இவ்வளோ ரகசியமா, இவ்வளோ உண்மையை மறைச்சி நம்ம எல்லார்கிட்டையுமே பொய் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராஜி உனக்கு இன்னொன்று ஞாபகம் இருக்கா? மயில் அக்காவோட நகை விஷயம் அது நமக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாக்கா எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, மயில் அக்கா அப்போ சொன்னது எல்லாமே பொய் தானா? என்னக்கா இப்படி பொய் இப்படியும் ஒருத்தர் பொய் சொல்லுவாங்களா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நானே ராஜி பார்க்குறேன், இம்புட்டு பொய்ய சொல்லியிருக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, மயிலு என்ன மயிலு, நீ பாட்டுக்கு காலில் விழுந்து அழுதா நாங்கள் எல்லாத்தையுமே மறந்துடணுமா? இத்தனை நாளாக எங்களையும் என் பையனையும் ஏமாத்தினதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற? எதுக்காக பொய் சொல்லி ஃப்ராட் பண்ணி ஒரு குடும்பத்தை ஏமாற்றி க ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு நினைக்கிற? அந்த வாழ்க்கை எத்தனை நாளைக்கு நிலைக்கும்னு நினைக்கிற? பாத்தியா, உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது சரியா? ஒரு உண்மை அது ஒரு அது ஒரு பொய் சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக நம்ம இன்னொரு பொய் சொல்லணும்னு தோணும். அதுக்கப்புறம் அடுக்கு அடுக்கு அடுக்காக பொய்யா போய்கிட்டு இருக்கோம். அந்த பொய்யான வாழ்க்கை எதுக்கு மயில் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயில் அழுதுகிட்டே, அத்தை நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் அத்தை, இனிமே நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை, தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா இதெல்லாம் நம்பவே நம்பாதம்மா, இப்போ சொல்கிறதுமே பொய் தான், இவங்க பொய்யா சொல்லி சொல்லி நம்ம குடும்பத்தை ரொம்பவே மோசம் பண்ணிட்டாங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் அழுதுகிட்டே சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு சரவணா, நீ அழுகக்கூடாது, நீ எந்த தப்பும் பண்ணலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நான் எந்த தப்பு பண்ணாதப்போ ஏன்ப்பா என் வாழ்க்கை மட்டும் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது சரவணன் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம சரவணன் அழுகிறத பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே கவலையாக இருக்குது. இப்போது பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு சரவணா, மயிலை வச்சு மட்டும் இந்த விஷயத்த பேச முடியாது, அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் ஃபோன் போட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா அவங்களுமே ஃப்ராடு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இரு சரவணா நம்ம வர வச்சு எதுவும் ஒன்று பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இங்கே நம்ம பாக்கியத்துக்கு கால் பண்ணி வீட்டுக்கு உடனே வர சொல்கிறாங்க. உடனே இங்கே மாணிக்கத்துக்குமே கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வர சொல்கிறாங்க. இப்போ பாக்கியத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. அது அதை பற்றி பேசுறதுக்காக தான் திடீர் திடீர்னு இப்போ ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இப்போது ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே மயில் அழுதுகிட்டு போயிட்டு பா பாக்கியத்தை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பா கோமதி இருந்துட்டு, என்ன சம்மந்தி இதெல்லாம், எம்புட்டு பொய்ய சொல்லி என் பையனுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, எதுக்காக இப்படி ஒரு கேவலமான விஷயத்த நீங்கள் பண்ணீங்க, எங்களை பார்த்தா என்ன முட்டாள்னு சொல்லி எங்கள் நெத்தியில் எழுதி ஓட்டியிருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் இருந்துட்டு, சம்மந்தி சொன்னதெல்லாம் பொய் தான், மன்னிச்சிருங்க, மயிலுக்கு எத்தனையோ இடத்துல இருந்து பொண்ணு பா பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க, ஆனால் யாருமே அவளை முன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லலை, ஏன்னா பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் கொஞ்ச நாளில் கல்யாணம் ஆகலை அப்படின்னா கல்யாணமே வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியர் சொன்னாங்க, அதனால் மட்டும்தான் சம்மந்தி இப்படி ஒரு பொய்யை சொன்னோம், மற்றபடி வேறு எந்த ஒரு ஒரு உள்நோக்கமும் இல்லை. முக்கியமான காரணம் அப்படின்னா சுடரோட வாழ்க்கையை நினச்சி தான், இவளுக்கு கல்யாணம் நடந்தால் தானே அடுத்து சுடருக்குமே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லவும், என்னதான் இருந்தாலும் நீங்கள் பொய் சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் பயங்கரமாக கோவப்படுறாங்க. பா இவங்க சொல்கிறத தான் எதுவுமே கேட்காதங்கப்பா, எனக்கு மயில் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கே விருப்பம் இல்லை, ஏய் வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர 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 நீ வெளியே இழுத்துன்னு போகவும் உடனே நம்ம கோமதி பாண்டியன் எல்லாருமே டேய் சரவணா கொஞ்சம் பொறுமையாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா இனியும் என்னால் பொறுமையாக இருக்கவே முடியாது, ஏய் வெளியே போடி உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வரையிரு அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் பேக் பண்ணி அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே மயிலோட கையில் கொடுக்குறாங்க பேக்கோட. இப்போது மயில் இருந்துட்டு, ப்ளீஸ் மாமா என்னை வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்க மாமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே பாருடி, நீ என்னதான் நாடகம் போட்டாலும் இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது, உன் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கும் எனக்கு மனசுலேயும் சரி உடம்பளவுலையும் சரி எதுலையுமே எனக்கு விருப்பமே இல்லை, எனக்கு தெம்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் சொல்லவும், அப்போ தான் எங்கள் மயிலுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குது, மயங்கி விழுந்துடுறாங்க. ஐயோ மயில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியமும் மாணிக்கமும் ஓடி வந்து மயிலை தூக்குறாங்க. மயிலு உனக்கு என்னாச்சு? ஐயோ எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களே, நீங்கள் பண்ண ப்ரெஷர்னால தான் இவளுக்கு மயக்கம் வந்துருச்சு, மயிலு எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துட்டு, என்ன சம்மந்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் என்ன ப்ரெஷர் பண்ணோம், நாங்கள் நீங்கள் ஏன் பொய் சொன்னீங்கன்னு சொல்லி தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனால் நல்லா நாடகம் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டியன் இருந்துட்டு, கோமதி சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுப்போம், போய் தண்ணி கொண்டு வாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொண்டு வந்து மயிலோட முகத்தில் தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வழியே வந்த ஒரு வயசான கிழவி, அவங்க வந்து அதாவது இந்த நாட்டு வைத்தியம் பார்க்குறவங்க. இப்போது என்னம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிமா வந்து கேட்கவும் மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் சொல்கிறாங்க. இப்போது அந்த பாட்டிமா வந்து மயிலோட கையை பிடிச்சி பார்க்குறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாருமே கவலைப்படாதீங்க, ஒரு அதாவது கவலைப்படுற மாதிரியெல்லாம் மயக்கம் கிடையாது, இது ஒரு நல்ல மயக்கம், இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, மயில் கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. மயிலுக்கு இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அந்த குழந்தை தான் நம்ம மயிலை காப்பாற்ற போகுதுன்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம கோமதி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சரவணன் இருந்துட்டு, அம்மா நீங்கள் மயில் கிட்ட போகாதம்மா, கண்டிப்பாக இதுவும் ஒரு நாடகமாக தான் இருக்கும், இவங்களா செட் பண்ணியிருப்பாங்க, இப்படியெல்லாம் நடக்கும், இப்படி பண்ணுங்க, இப்படி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லவும் அந்த பாட்டிமா இருந்துட்டு, இல்லைப்பா நான் எப்போவுமே பொய் சொல்ல மாட்டேன், நீங்கள் வேணால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த பொண்ணு கர்ப்பமாக தான் இருக்குது, அவங்களாம் யாரும் என்கிட்ட சொல்லி நடிக்கையெல்லாம் சொல்லலை, நான் எப்போவுமே நடிக்கிறவங்களும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிமா அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே நம்ம பாக்கியம் இருந்துட்டு, அம்மா உண்மையாகவே இவங்க இவ கர்ப்பமாக தான் இருக்கா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணி பார்ப்போம், அது வரைக்கும் தயவு செஞ்சு எதுவும் பேசாதீங்க, இந்த வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லிட்டு என் பிள்ளைய சொல்லாதீங்க, என் பிள்ளை உங்கள் குடும்பத்தோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாண்டியன் இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. டே சரவணா கோவப்படாதடா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்போம், நமக்குன்னு ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் இனிமே அத்துக்கிட்டு போகிறது இல்லை வாழ மாட்டேன்னு சொல்கிறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது, ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு குழந்தை இருக்கா இல்லையா என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அப்புறமா எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம்டா, நீ பொறுமையா இருடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம மயில் வந்து உண்மையாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் நம்ம சரவணனுமே குழந்தைக்காக மயிலை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அதுவும் அதாவது நம்ம சரவணனுக்குமே சந்தோஷம்தான். இங்கே கோமதியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இந்த சந்தோஷம் வந்து நிலைக்குமா என்னன்னு தெரியலையே, நம்ம சந்தோஷம் படுறது வந்து வேஸ்ட்டுன்னு தான் எனக்கு தோணுதுன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மயில் ப்ரெக்னென்ட் ஆனால் கண்டிப்பாக நம்ம சரவணனும் கோமதியும் ஏற்றுப்பாங்க. அப்படி நடந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.